அம்மா வேண்டாம்மா, சாப்பாடு வேண்டாம்மா, போதும்மா.
போதுமா? நீ இன்னும் 4 வாய் கூட ஒழுங்கா வாங்கல. ஒழுங்கு மரியாதையா சாப்பிடு.
வேணாமா.
ஆ வாங்குன்னு சொன்னேன். ஆ வாங்க வாங்கு, தொரடி வாய.
அபி, நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குல்ல?
இல்லையே.
என்னது இல்லையா? உன் கேலண்டர்ல நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்னு போட்டிருக்கு.
ஆமா இருக்கு சக்தி, பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு.
ஆ ஆ அதானே பார்த்தேன்.
ஐயோ போச்சு, இவங்க பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வந்தா நம்ம சேகர் அடிச்ச விஷயத்த மிஸ் சொல்லிடுவாங்களே. ஐயோ என்ன பண்ணலாம்? ஏன்டா என் பென்சில் உடைச்ச?
நேத்து நீ என்னோட பென்சில் உடைச்சல, அதான் இன்னைக்கு நான் உன் பென்சில் நான் உடைச்சேன்.
நான் உடைச்சா நீ உடைச்சிடுவியா? உன்ன
ஆ ஆ ரத்தம்.
ஏய், என்னடி யோசிக்கிற?
ஒன்னும் இல்ல, ஒன்றும் இல்லம்மா.
அக்கா, நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு நீங்க மட்டும் போறீங்களா?
ஆ ஏன் சக்தி?
நாளைக்கு எனக்கு ஒரு பிரஸ் மீட் இருக்கு, கொஞ்சம் லேட் ஆகும். அதான் நீங்களே அவங்கள கூட்டிட்டு போயிட்டு வந்துருங்க.
ஒரு தடவை பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்தேன்னா மிஸ் ஒன்றும் திட்ட மாட்டாங்க. நாளைக்கு நீயும் வராதம்மா.
என்னது, நானும் வர வேண்டாமா? பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு கண்டிப்பா பேரண்ட்ஸ் வரணும். கண்டிப்பா நாளைக்கு நானும் வருவேன்.
ஐயோ சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்களே. அம்மா நாளைக்கு மீட்டிங்க்கு வந்தாங்கன்னா நான் நல்லா மாட்டிப்பேன்.
ஓய், என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க? வாய தொற. ஆ வாங்க, புடி தொற. சக்தி, லேட் ஆனாலும் பரவாயில்ல, நீயும் கூட வா. நம்ம ஒன்னாவே போயிடலாம்.
அப்படியா? அப்ப நான் என்னோட பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன். நாம சேர்ந்து போலாம்.
சரி சக்தி. ம்
சரிக்கா.
ம்.
கடவுளே, இவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வரவே கூடாது. வந்தாங்கன்னா நான் நல்லா மாட்டிப்பேன்.